லைவ் அப்டேட்டு Soundharya சம்பவம் பண்ணியிருக்காங்க. ஒருத்தன் இருக்கான்ல, ஆமாங்க, அந்த ஒருத்தன் தான் வாய் மட்டுமே பேசக்கூடிய ஒருத்தன் இருக்கான்ல, அவனை வந்து bigg boss வந்து காரி தூ அப்படின்னு சொல்லி துப்பியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லைவில் வந்து ஒரு முரட்டு சம்பவம் நடந்திருக்குது. ஃபஸ்ட்டு வந்து இந்த படத்தை பாருங்கள். நம்ம தலைவி சவுண்டு வந்து லேபராக மாறிட்டா, ஒர்க்கராக மாறி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த ட்ரெஸ்ஸை போட்டு அந்த உடையில் பார்க்குறதுக்கே அப்படியே ஒரு கம்பீரமாக வந்து இருக்குல்ல, வேறு லெவலில் வந்து ரிலே சைக்கிள் ஓட்டிகிட்டு இருக்கு. நல்லா வந்து பார்க்குறதுக்கே மகிழ்ச்சியாக இருக்குது மக்களே. இப்போ கண்டென்ட்டுக்குள்ளே போகலாம். இந்த படத்தை பாருங்கள், எல்லாம் உட்காந்துருக்காங்க. அப்போ வந்து இந்த முத்துக்குமரன் அப்படிங்கிற இந்த கண்ணியன் என்ன பண்ணார் அப்படின்னா, இந்த மாதிரி தொழிலாளர்களை நீங்கள் வந்து சார் மேடம் அப்படின்னு தான் கூப்பிடணும். ஒருபோதும் நீங்கள் வந்து ஐயா அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, அம்மா அப்படிங்கிற வார்த்தையை வந்து யூஸ் பண்ணக்கூடாது, பேர் சொல்லி நீங்கள் கூப்பிடவே கூடாது. ஏன்னா தொழிலாளிகளுக்கு ரெஸ்பெக்ட் நீங்கள் வந்து கொடுக்கணும், நீங்கள் வந்து கொடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி இதாங்க டிபேட் ஆரம்பிச்சுங்க. கிட்டத்தட்ட ரெண்டு மணி நேரம் கதற கதற ஒரே விஷயந்தான். அதுக்கு தீபக் அண்ணன் எந்திரிச்சு சொல்கிறாரு, அப்படிலாம் கிடையாது, நாங்கள் வந்து நீங்கள் வந்து எங்களை வந்து சார்னு கூப்பிட தேவையே கிடையாது, நீங்கள் என்ன பேர் சொல்லி கூப்பிடலாம், ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொன்னார். உடனே வந்துருச்சு, இல்லை சார் நாங்கள் வந்து மேனேஜரை வந்து ரெஸ்பெக்டோடு தான் கொடுப்போம், அதே ரெஸ்பெக்ட் தான் எங்களுக்கும் கொடுக்கணும். உடனே ஜாக்லின் எந்திரிச்சு, அப்படி கிடையாது, நாங்கள் வந்து ஐயான்னு கூப்பிடலாம், அம்மான்னு கூப்பிடுவோம், ஒர்க்கரை எங்கள் இஷ்டத்துக்கு கூப்பிடுவோம், அதே மாதிரி நீங்களும் உங்கள் இஷ்டத்துக்கு எங்களை ஜாக்லின்னு கூட கூப்பிடுங்க. இதாங்க டிபேட். ரெண்டு மணி நேரம் கதற கதற என்ன ஒன்றாங்க, கதற விட்டாங்க. உடனே bigg boss வந்து கூப்பிட்றாரு, என்ன பண்ணுறீங்க எல்லாரும் அப்படின்னு சொல்லி, இல்லை டிஸ்கஸ் பண்ணிருக்கோம் அப்படியே சொ சொல்கிறாங்க. அதுக்கு வந்து காரி தூண் துப்புறாரு. இது ஒரு இதுன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க, இது வந்து சுவாரஸ்யமாக தான் இருக்கா உங்களுக்கு சொல்லுங்கள், இது வந்து ஒரு சுவாரஸ்யமான விஷயமா, ரெண்டு மணி நேரம் பேசுகிற அளவுக்கு இதில் ஏதாவது கண்டென்ட் இருக்கா, சுவாரஸ்யமான விஷயம் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டு காரி துப்புறாரு. அதுக்கப்புறம் அதுக்கு மேலே ஒரு சம்பவம் பண்ணுறாரு, அதை சவுண்டு வேறு லெவலில் அது ஒரு சம்பவம் பண்ணி விடுது. அதான் bigg boss சொல்கிறார், யார் இங்கே வந்து தூங்குனீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. உடனே சவுண்டு கை தூக்குது, நான்லாம் தூங்கிட்டேன் இவங்க பேசுகிறத அப்படின்னு சொல்லி பார்த்து வேறு லெவல் சம்பவம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா தூங்குற மாதிரி தான் பேசிகிட்டு இருக்கேன், வள வள வளன்னு. அதான் bigg boss கேட்குறாரு, நீங்களே இப்படி இங்கே இருக்கவங்களே தூங்குனா வெளியே எப்படா பார்ப்பான், ஸோ இருக்கலே ஒஸ்ட்டு கண்டஸ்டன்ட் இந்த ஒருவன் தான் அப்படிங்கிற மாதிரி போட்டது. வள வள வளன்னு ஒரு விஷயத்தை எடுத்த பேசி சாவடிக்கிறான்டா அப்படின்னு. நன்றி, வணக்கம்.